Hi friends, welcome Rishi Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா SLES sodium lauryl ether sulphate எப்படி வீட்டிலேயே செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது கம்மியான பட்ஜெட்டில் ஹை குவாலிட்டியான SLES வந்து நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கொடுத்து ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். SLES செய்வதற்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். Distilled Water 2.5 litre எடுத்திருக்கேன் நான். SLES powder இது வந்து அரை கிலோ எடுத்துக்கோங்க. அரை கிலோ பார்த்தீங்கன்னா 140 ரூபா தான். அரை கிலோ நம்ம SLES powder வச்சு 2.5 லிட்டர் SLES வந்து செய்யலாம் நம்ம. அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா sodium sulphate 150 கிராம் எடுத்துக்கிறோம். அரை கிலோ SLSக்கு 150 கிராம் வந்து நீங்கள் sodium sulphate எடுக்கணும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். இப்படி அகலமான ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம பவுடரெல்லாம் கலக்கிறதுனால தெரிக்காமல் இருக்கிறதுக்காக பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. Distilled Water நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ஹை குவாலிட்டியான SLES வந்து கிடைக்கும். SLS powder add பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கையில் வந்து நீங்கள் க்ளவுஸ் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா கையில் எந்த ஒரு இச்சிங் ஏற்படாது. அப்புறம் மாஸ்க் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்மெல்லு வந்து எதுவும் நமக்கு வந்து அஃபெக்ட் ஆகாமல் இருக்கும். ஏன்னா அந்த பவுடர் நைஸான பவுடர் இருக்கிறதுனால காற்றுக்கு வந்து பறக்கும். நம்ம கண்ணில் படுறது கூட சான்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து கிளாஸ் கிடச்சா கூட கிளாஸ் போட்டுக்கோங்க. இந்த SLS powder அரை கிலோவை நீங்கள் அப்படியே சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கரையிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஃபைனாக இருக்குது பாருங்கள் பவுடர். காற்றுக்கு பறக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது பாருங்கள் பவுடர் போட்டோமே கட்டியாகும். நீங்கள் வந்து கை விடாமல் நீங்கள் வந்து நல்லா கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா கட்டியெல்லாம் நல்லா இதாயிரும். பாருங்கள் எல்லாத்தையும் போட்டுட்டேன். எவ்வளோ நேரம் வருது பாருங்கள் இதுலேயே. SLS powder நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ Gsalt வந்து 150 கிராம் எடுத்துக்கோங்க. இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். மொத்தமாக போட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அது கரைஞ்சோடனே அடுத்து நீங்கள் சேருங்க.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நுரை வந்து அதிகமாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒரு 10 மணி நேரம் ரெஸ்ட் விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முறையெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் ஆகிட்டு SLES வந்து பியூராக நமக்கு கிடச்சிரும். பியூராக அது கிடச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், 10 மணி நேரம் ஆயிடுச்சு. நுரையில நல்லா அடங்கிடுச்சு. இது வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், நமக்கு ஹை குவாலிட்டியான SLES வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இந்த SLS use பண்ணி தான் க்ளீனிங் ஐட்டம்ஸ்லாம் நிறைய பண்ணியிருப்பாங்க. நம்ம சேனல்லையுமே பார்த்தீங்கன்னா SLES use பண்ணி க்ளீனிங் ஐட்டம்ஸ் வந்து நிறைய போட்டிருக்கோம் நம்ம வீடியோவில். நீங்கள் பார்க்கலைன்னா மேலே இருக்க பட்டனில் வந்து நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. SLES வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு pH value வந்து நம்ம செக் பண்ணிடலாம். 7 கிடைக்கணும் நியூட்ரல், நமக்கு எது கிடைக்குன்னு பார்த்துடலாம். இந்த பேப்பர் லைட்டை கழிச்சு டிப் பண்ணி பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் நமக்கு. பாருங்கள், நமக்கு pHல வந்து 7 கிடச்சாச்சு, நியூட்ரலே கிடச்சிருச்சு. நம்ம க்ளீனிங் ஐட்டம்ஸ் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். நம்ம செஞ்சது சக்ஸஸ். இந்த SLS use பண்ணி நம்ம பிஸ்னஸ் பர்பஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.